திருவள்ளூர் மாவட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கு சொந்தமான ஊர்திகள் செங்குன்றம் வட்டார போக்குவரத்து அதிகாரிகளால் ஆய்வு செய்யப்பட்டன. அப்போது விதிமுறைகளை பின்பற்றாத ஐம்பத்தி இரண்டு பள்ளி ஊர்திகளின் உரிமம் ரத்து செய்யப்பட்டது. விதிமுறைகளை பின்பற்றாத தனியார் பள்ளிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் எச்சரித்தனர். கடலூர் அரசு மருத்துவமனையில் நின்று கொண்டிருந்த அவசர ஊர்தியை பதினேழு வயது சிறுவன் தாறுமாறாக இயக்கியதில் இரண்டு பெண்கள் காயமடைந்தனர். உடனடியாக அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அவசர ஊர்தியில் இருந்த நோயாளியை ஓட்டுநர் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற நேரத்தில் அந்த சிறுவன் ஊர்தியை ஓட்டியது தெரிய வந்துள்ளது. புதுச்சேரியில் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுப்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சுண்டாட்டப் போட்டி நடைபெற்றது. பள்ளிகளில் இடையில் நின்றவர்கள் மற்றும் முதல் முறை குற்ற நிகழ்வுகளில் ஈடுபட்டவர்களுடன் கல்லூரி மாணவர்கள் சுண்டாட்டம் விளையாடினர்.
இந்த மிஷன் யூத்ன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று புதுசாக ஆரம்பித்தாங்க சார். இதோட மோட்டிவ் என்னென்னா யூத்துன்னு வந்து என்கரேஜ் பண்ணுறது, அதர் ஆக்டிவிட்டீஸுக்கு போகாமல். இந்த மிஷன் எளிமையோட மோ மெயின் மோட்டிவ் வந்து ட்ரக் ஃப்ரீ பாண்டிச்சேரி.
மேட்டூரை அடுத்த மேச்சேரியில் கழிவுநீர் கால்வாய்கள் முறையாக பராமரிக்கப்படாத நிலை காணப்படுகிறது. இதன் காரணமாக மழை நீருடன் கழிவு நீரும் சாலையில் தேங்குவதால் மக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். இதனிடையே தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பாதாள சாக்கடையிலிருந்து கழிவுநீர் வெளியேறுவதால் பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நியாய விலைக் கடைகளில் வழங்குவதற்காக கடலூர் மாவட்டத்திற்கு வரவழைக்கப்பட்ட துவரம் பருப்பில் பெருமளவு கலப்படம் செய்யப்பட்டவை என அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் கண்டறியப்பட்டது. இதையடுத்து தொன்னூற்றாறு டன் துவரம் பருப்புகளையும் திருப்பி அனுப்பும் பணியில் நுகர்பொருள் வாணிபக் கழக அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் கொலை வழக்கு மாநில குற்றப்புலனாய்வு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் விசாரணை மீண்டும் தீவிரமடைந்துள்ளது. கொலை நிகழ்ந்த இடத்தை நேரில் ஆய்வு செய்த காவல் ஆய்வாளர் உலகராணி ஜெயக்குமார் குடும்பத்தினரிடமும் விசாரணை நடத்தினார்.